ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம செடிகளுக்கு செடியோட அப்டேட் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை என்ன செய்யக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ பாருங்கள் விவர்ஸ், பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதை இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் கட் பண்ணி எடுக்க போகிறோம். சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணோம்னா தான் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு பூச்சி தொலையும் இல்லை பாருங்கள். எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறதுனால தான். சீனி கிழங்கு அன்றைக்கி வெட்டி விட்டோம்ல, வெட்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக திருப்பி முளை தழைஞ்சு வந்துருச்சுன்னு. இதே இன்றைக்கி கொஞ்சம் வெட்டி விடணும். அப்புறம் தான் கிழங்கு கொஞ்சம் பெருசாக வைக்கும். அதனால தான் அதையும் எடுத்துக்கிடுவோம். அப்புறம் அந்த மெக்சிகன் பினிச் வேறு இருக்குது பாருங்கள், அதையும் கொஞ்சம் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடணும். அது கூட பொன்னாங்கண்ணி கீரை, அடுத்தாப்புல அரைக்கீரை கொஞ்சம் நல்லா தழைஞ்சிருக்கு. அது என்ன விட்டா அது என்ன செஞ்சிடும், இந்த இது விதை வர்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க. அதனால் இதையும் என்ன செஞ்சுக்கிடுவோம், நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கைட்டு ஒடிச்சா வருதான்னு தெரில, கைட்டு ஒடிச்சா வர மாட்டேக்கு. இதில் பாருங்க இது ஒரு என்ன செடின்னு தெரில, கொளிஞ்சியா அவுரியா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, ஒரு விதை வேற வந்துருக்கு பாருங்க. நானும் சரி என்னதுன்னு சரி பார்ப்போம், அவங்க வீட்டாள்கிட்ட கேட்போம் அப்படின்ட்டு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த விதையே வந்திருக்கு. ஏற்கனவே கொளிஞ்சி செடி எனக்கு தெரியும், ஆனால் அந்த மாதிரி இது பூ பூக்கலை, இது வேறு மாதிரி பூ பூத்துச்சு. இலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அங்கிட்டு இன்னொரு செடி வந்திருக்கு பஸ், அதையும் காமிக்க பாருங்கள். இங்கே பாருங்க பஸ், இதில் இந்த கலரில் பூ இருக்குது. இதுவும் அவுரியா கொளிஞ்சியா என்னன்னு தெரில. இதுவும் இந்த இலையெல்லாம் அப்படி தான் இருக்குது. அதனால் இதை வச்சுருக்கேன், பார்ப்போம். இது வந்து பிங்க்கு கொய்யான்னு சொல்லி சொல்கிறாங்க விவர்ஸ். பிங்க்கு கொய்யா இலை இப்படி தான் இருக்குமா. ஸோ ஒரு வேளை பிங்க்கு கொய்யாவாக வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி செடியை பிடுங்காமல் வச்சுருக்கேன். நேற்று தான் யூடியூப்பில் பார்த்தேன். உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது பிங்க்கு கொய்யாவா? இது வந்து 2 அடி தான் உயரம் தான் வளருமா, வளர்ந்து பூ வைக்குன்னு சொல்கிறாங்க. 10 இன்ச்சு பாட்டு 12 இன்ச்சு பாட்டுலேயே ஒரு செடியை வச்சுக்கலான்னாங்க. சரின்னு வச்சுருக்கேன். சரி வளரட்டும் பார்ப்போம். நம்ம பார்த்ததுக்கப்புறம் இதில் பூ வைக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் மண் மட்டும் போட்டு விடணும். போட்டுவிட்டு எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பார்க்கணும். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் கீரையெல்லாம் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு வருவோம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அரைக்கீரையே நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அடுத்து கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிடுவோம். பொன்னாங்கண்ணி கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கொஞ்சம் மெக்சிகன் பினிச்சு ஒரு 10-12 இலை எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டேன். இது ஒரு நாள் இப்போ பொரிக்கிறதுக்கு மட்டும். எவ்வளோ சூப்பரான அறுவடை பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இது கூட கொஞ்சம் நம்ம நித்திமல்லி பூக்களும் ஒரு ரோஸும் இருக்குது, அதையும் இப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், எல்லா பூவும் எவ்வளோ நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நித்திமல்லி பூக்களுமே நல்லா நீள நீளமாக நல்லா பரும்பூவாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லாத்துக்குமே இயற்கை காரணம் தான், இயற்கை உரம் ஊற்றுறது தான். அதனால் நீங்களும் கூடிய வரைக்கும் கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க. நம்ம இதோட என்ன செய்வோம், வீடியோவை முடிச்சுக்கிடுவோம். இந்த இன்னைக்கு வந்து ஃபெர்டிலைசர் ஒன்றும் கொடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் நம்ம அடுத்தடுத்து உரமாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. தொடர்ச்சியாகவும் நம்ம உரம் கொடுத்துக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன செஞ்சு விட்டேன், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி அதை வந்து காலையிலே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ என்ன செஞ்சேன், ஒரு 11 மணி போல் செடி மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன், இலை மேலே எல்லாம். ஸோ செடி எல்லாமே நல்லா பசுமையாக இருக்காங்க. நான் சாயங்காலம் ஒரு இடம் என்ன செய்கிறது, செடி மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming. நம்ம வளர்ப்புகளுக்காகவும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் நீங்களும் வீட்டில் என்ன செய்யுங்க, சின்ன சின்ன கீரைகள்லாம், வெந்தயம்லாம் சும்மா தூவி விட்டாலே என்ன செஞ்சிடும், வெந்தயம்லாம் முளைச்சிரும். நீங்கள் ஸோ அதனால் வெந்தயம் போட்டு வளர்க்கலாம், ஒரு மல்லிச்செடி வளர்க்கலாம். அப்படி ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன செடி ஒரு சின்ன டப்பாவில், நான்லாம் எவ்வளோ வாட்டி குட்டி டப்பாவில் வளர்க்கேன் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி போட்டு வளங்க. Thank you.